ஒரு கைப்பிடி தவிடு இருந்தால் போதும், வீட்டில் இருக்கும் கண்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை எல்லாவற்றையும் தவிடு பொடி ஆக்கிவிடலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் தவிடு. இது நாட்டு மருந்து கடை, மளிகை கடைகளில் கிடைக்கும். 1/4 கிலோ அளவு தவிடை கொட்டி 3 வர மிளகாய், 3 மிளகு வைத்து இதை சிகப்பு துணியில் முட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த முடிச்சை உங்களுடைய வீட்டின் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்தில் கட்டி தொங்கவிட வேண்டும். பிறகு வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் ஒரு ஒரு மணி நேரத்திற்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு செல்லுங்கள். வீட்டிற்குள் யாரும் இருக்கக்கூடாது. வீட்டை வெளிப்பக்கம் பூட்டிவிட்டு செல்லுங்கள். வீடு திரும்பிய பிறகு இந்த முடிச்சை வீட்டில் இருக்கும் யாராவது ஒருவர் அவிழ்த்து வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் இதன் மேலே ஒரு கற்பூரம் வைத்து பொசுக்கிவிட வேண்டும். இந்த துணிக்கு உள்ளே இருக்கும் பொருட்கள் எல்லாம் நெருப்பில் எரிந்து சாம்பலாக வேண்டும். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை செய்வது சிறப்பான பலனை தரும். ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரத்திலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கும் பிரச்சினைக்கு நிச்சயம் நல்லதொரு மாற்றம் தெரியும்.